அஸ்ஸலாமு அலைக்கும். இது பாருங்கள், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. எறாவோட தலை இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். எறா நிறைய பேர் வாங்குறாங்க. அந்த பெரிய எறா வாங்கினா அந்த தலை வேஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக முறுமுறுன்னு நல்லா காரசாரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. பாருங்க, வாங்க செய்கிறது எப்படி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக பண்ணி அந்த தலை சைடில் கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு, அதுக்கு மீசை இருக்கும் இல்லையா, அதுவும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக பண்ணிக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடணும், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, இது சக்தி இது சிக்கன் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு வினிகரு. இது வந்து கலர் போடுற ஆப்ஷன் தான், உங்களோட விருப்பம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இது வந்து மந்தி மசாலா. எப்போவுமே நான் இதில் கொஞ்சம் வறுக்கிற இதில் போடுவேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்து.